வணக்கம், welcome to Chitra Murali's Kitchen. இன்னைக்கு வந்து நம்மளோட வியூவர் மங்கள கல்யாணி அவங்க வந்து தஞ்சாவூர் ஸ்பெஷல்ல pavakkai varuval எழுதி அமைச்சிருக்காங்க. இன்னைக்கு நம்ம அதை தான் பார்க்க போறோம். இது வந்து சாம்பார் சாதம், ரச சாதம் எல்லாத்துக்கும் ரொம்ப நல்லா இருக்கும். ஸ்நாக்ஸாகவும் சாப்பிடலாம்னு சொல்லியிருக்காங்க. அது எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாங்க. இங்க பாருங்க, ரெண்டு பெரிய பாவக்காவை வந்து இந்த மாதிரி மெல்லிசா கட் பண்ணிட்டு கொஞ்சம் உப்பும் மஞ்சள் பொடியும் போட்டு பெசரி வச்சுக்கோங்க. தண்ணியே விடாம உப்பும் மஞ்சள் பொடியும் போட்டு பெசரி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு டம்ளர் கடலைப்பருப்பு, அரை டம்ளர் வந்து துவரம் பருப்பு, இது ரெண்டுத்தையும் நல்லா 1 மணி நேரம் ஊற வச்சுட்டு பாருங்க, தண்ணியே இல்லாம இந்த மாதிரி வடிச்சு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. 1 மணி நேரம் ஊற வச்சு தண்ணியே இல்லாம எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் காரத்துக்கு வரமிளகா, உங்களுக்கு தகுந்த மாதிரி காரத்துக்கு வரமிளகா போட்டுக்கோங்க. ஒரு ஆறு வரமிளகா போட்டுக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் வந்து ஜீரகம், 1 டீஸ்பூன் வந்து சோம்பு, ஒரு 5-6 பல்லு பூண்டு. இதுக்கு இவ்வளவுதான் தேவையானது. என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்றேன். ஃபர்ஸ்ட் வந்து வரமிளகா, மிளகாயை நல்லா இந்த மாதிரி பிச்சு போட்டுக்கோங்க. ஜீரகம், சோம்பு, இதை வந்து ஒரு ஓட்டு ஓட்டின்னு வந்துருவோம். நம்ம நல்லா அரைப்பட்டுருவோம் ஃபர்ஸ்ட், அதுக்கப்புறமா பருப்பு சேர்த்துக்கலாம். பாருங்க, நம்ம வந்து வரமிளகா அப்புறம் சோம்பு ஜீரகத்தை நம்ம கொரகொரப்பா இந்த மாதிரி அரைச்சிட்டோம். இப்ப பாருங்க, கடலைப்பருப்பு துவரம்பருப்பு, 1 கப்பு கடலைப்பருப்புனா அரை கப்பு துவரம்பருப்பு. இதை வந்து 1 ஹவர் ஊற வச்சுட்டு தண்ணியே இல்லாம வடிச்சு வச்சிருக்கேன் இல்லையா, தண்ணியே விடாம நல்லா கொர கொரப்பா அரைச்சிக்கோங்க. ஒரு 6 பல்லு பூண்டு, அப்புறம் இந்த பருப்புக்கு தேவையான உப்பு. இதை வந்து கொர கொரப்பா தண்ணி விடாம அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி கொர கொரப்பா அரைச்சிக்கோங்க. நம்ம பாவக்காவில வந்து கொஞ்சம் உப்பும் மஞ்சள் பொடியும் போட்டு பெசரி வச்சிருக்கோம் இல்லையா, இப்போ இந்த அரைச்ச விழுது அதுல சேர்த்து ஒவ்வொரு பாவக்காயிலையும் ஒட்டுறா மாதிரி நல்லா பெசரி வச்சிருங்க. ஃபர்ஸ்ட் நல்லா பெசரிடுங்க. ஒவ்வொரு பாவக்காயிலையும் அது ஒட்டணும். ஒரு 5 நிமிஷம் ஊற வைக்கணும். நல்லா முதல்ல பெசரிடுவோம் நாம. பாருங்க, இந்த மாதிரி நல்லா பெசரி வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம பொரிக்கலாம். இந்த பாருங்க, 5 நிமிஷம் ஆயிடுத்து. நான் வந்து அடுப்புல கடாய் வச்சிருக்கேன். எண்ணெய் விட்டுருந்தா நல்லா காஞ்சிடுத்து. இதை வந்து பொரிக்கும் போது நல்லா மிதமான தீயில மீடியம் ஃப்ளேம்ல வச்சு பொரிங்க. பாருங்க, பாருங்க, நல்லா கிறிஸ்பா பொரிஞ்செடுத்து நம்ம எடுத்துடலாம்.
பாருங்க, ஃபர்ஸ்ட் ஒன்று எடுத்தாச்சு. இப்போ அடுத்ததையும் அதே மாதிரி போட்டு எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்துட்டுருவோம். நாம ஃபர்ஸ்ட் ஒரு ஈடு எடுத்துட்டோம் இல்லையா, அதே மாதிரி பாருங்க, பாவக்காய் வந்து வெந்துட்டு இருக்கு இல்லையா, நம்ம ஏற்கனவே பொரிச்சிட்டோம்ல. பாருங்க, நல்லா கிறிஸ்பாக தான் வந்திருக்கு பாருங்க, சவுண்டு கூட கேட்குது. பாவக்காவோட கசப்பே தெரியல, நல்லா டேஸ்டா இருக்கு. கண்டிப்பா வந்து பாவக்காய் சாப்பிடாதவங்க கூட இது சாப்பிடுவாங்க. அதுவும் அவங்க மென்ஷன் பண்ணியிருந்தாங்க, பாவக்காய் சாப்பிடாதவங்க கூட சாப்பிடுவாங்கன்னு. நீங்க மீடியம் ஃபிளேம்ல வச்சு பொரிக்கும் போது எண்ணெயுமே குடிக்காதுன்னாங்க. அதே மாதிரி எண்ணெய் சுத்தமா குடிக்கல பாருங்க, சுத்தமா எண்ணெயே இருக்காது. ஸோ எண்ணெயும் குடிக்கல. ரொம்ப ரொம்ப மங்கள கல்யாணி உங்களுக்கு ரொம்ப thanks. ஒரு புதுசா தஞ்சாவூர் ரெசிபி நாங்க பாவக்காய் வறுவலும் கத்துட்டோம், ரொம்ப நல்லா இருந்தது. கண்டிப்பா வியூவர்ஸ் எல்லாருமே உங்க வீட்டுல நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்க லைக்ஸ் அண்ட் கமெண்ட்ஸ் எங்களுக்கு போஸ்ட் பண்ணுங்க. எங்களோட ரெண்டு சேனலையும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் இன்னொரு ரெசிபியோட உங்களை சந்திக்கிறேன்.